என்னுடைய தகப்பனார் அவர் வியாதிப்பட்டிருந்த நேரத்தில் நான் பல இடங்களிலும் இந்த சாட்சியை சொல்லியிருக்கிறேன். எழுத்தின்படி அவர் மரித்து விட்டார். அவர் ஒரு வியாதிப்பட்டிருந்தார். ஒரு அறுவை சிகிச்சை நடந்தது. அவருடைய அறுவை சிகிச்சை நடந்த அன்று அந்த மருத்துவமனையிலே நான் டியூட்டி டாக்டராக இருக்கிறேன். அவருக்கு இரவிலே தூங்குவதற்கு செடேஷன் கொடுக்க வேண்டும். நான் டியூட்டி டாக்டராக அன்றைக்கு டியூட்டியை வாங்கிட்டு என் ஃபாதரை நான் பார்க்கணுன்னு நான் டியூட்டி பண்ணிட்டு இருக்கிறேன். செடேஷனை கொடுத்தது நான் தான். செடேஷனை கொடுத்து விதின் ஃபியூ மினிட்ஸ் அவங்களுடைய பல்ஸ் எல்லாம் டவுன் ஆயிடுச்சு, பிபி டவுன் ஆயிடுச்சு, ரெஸ்பிரேட்டரி ரேட் டவுன் ஆயிடுச்சு. எழுத்தின்படி his pupils were dilated. Pupils டைலேட்டட்னா death is declared. எனக்கு வானமே நிலைகுலைந்தது போல ஒரு சூழ்நிலை. ஆண்டவரே, வேறு யாராவது செடேஷன் கொடுத்து என் தகப்பனாருக்கு இது நடந்திருந்தால் நான் ஏற்றுக்கொள்ளுவேன். ஆனால் நான் வேண்டுமென்றே இன்றைக்கு டியூட்டி எனக்கு கேட்டு வாங்கி டியூட்டியில் இருக்கும் பொழுது என் தகப்பனை நான் கவனிக்க வேண்டும் என்று டியூட்டி கேட்டு வாங்கி அவருக்கு நான் கொடுத்த செடேஷனிலே என் தகப்பன் மரித்து போனது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அனஸ்தட்டிஸ்ட் சர்ஜன்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. அவங்க திரும்பி வரணும்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகணும். இம்மீடியட்டாக ரெசசிட்டேஷன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் உண்டோ எல்லாம் செஞ்சுட்டோம், ஒன்றும் நடக்கலை. அந்த நேரத்தில் நான் ஒரு புத்தகத்தை படித்தேன். டாக்டர் பால் யாங்கிச்சோ எழுதுகிற ஒரு புஸ்தகத்தில் அவருடைய மகன் மரித்து விடுவான். மரித்த செய்தி கேள்விப்பட்டவுடன் அவர் வேகமாய் வீட்டிற்கு ஓடி வந்து அந்த மரித்த மகனுடைய சடலத்தை பிடித்து அந்த வீட்டின் ஒரு மூலையிலே நிறுத்தி சொல்லுவாராம், இந்த பிள்ளை கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளை, இந்த பிள்ளை இந்த வயதிலே மரிக்க நான் விடமாட்டேன், ஆண்டவர் இவனை குறித்து எல்லா திட்டங்களை வைத்திருக்கிறார் என்று சொல்லி கதறி அழுது, ஆண்டவரே என் பிள்ளையின் ஜீவன் அவனுக்குள் திரும்ப வர வேண்டும் என்று ஜெபம் செய்த பொழுது அற்புதமாய் அந்த பிள்ளை உயிரோடு எழுந்த சாட்சியை நான் படித்தது எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. உடனே முழங்கால் படியிட்டேன். ஆண்டவரே எனக்கு ஒரே ஒரு முறை இரங்கும், வாழ்நாளெல்லாம் நான் குற்ற உணர்விலே செத்து விடாதபடி என் தகப்பனை நானே ஊசி போட்டு மரணத்திற்கு தள்ளிவிட்டேன் என்ற ஒரு நிந்தை எனக்கு வராதபடி நீர் எனக்கு இறங்கித்தான் ஆக வேண்டும். அவருடைய கையை இப்படி பிடித்திருக்கிறேன், பல்சே இல்லை, பியூபிள்ஸ் டைலைட்டட். கதறி அழுது என்னோடு இருக்கிற ஸ்டாஃப் நர்சஸ் எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்றோம். ஒன்னே ஒன்ன சொன்னேன், இவருடைய ஜீவன் இவருக்குள் வரணும் ஆண்டவரே, இவருடைய உயிர் இவருக்குள் வரணும், என் தகப்பன் எனக்கு வேண்டும், அவரை நீர் எழுப்ப வேண்டும். நம்பவே மாட்டீர்கள், ஒரு பத்து நிமிஷத்திற்குள் நான் மீண்டும் ஏதோ ஒன்றை என் விரல்களிலே உணர்ந்தேன். I could feel his pulse. கொஞ்ச நேரத்தில் அவருடைய செஸ்ட்ல மூமெண்ட் இருந்துச்சு.
கொஞ்ச நேரத்தில் கண்களை திறந்து பார்த்தார். இன்றைக்கு வரைக்கும் என் ஆண்டவர் எனக்கு செய்த அந்த அற்புதத்தை நான் மறக்கவே முடியாது. It is a medical miracle. தேவன் செய்த ஒரு பெரிய அற்புதம். என் தகப்பன் கண்களை திறந்து பார்த்தார். அவருக்கே ஆச்சரியம். அவர் எதையோ சொல்ல வருகிறார். ஆனால் மயக்கம் இருந்ததினாலே அவர் மறுபடியும் நித்திரை செய்தார். அனஸ்திட்டிஸ்ட் வந்தாங்க, சர்ஜன்ஸ் வந்தாங்க. எல்லாரும் கேட்டாங்க, என்ன டாக்டர் நடந்தது என்று. நடந்ததை சொன்னேன். அவங்களால நம்பவே முடியலை. கூட இருக்கிற எல்லா ஸ்டாஃப் நர்ஸஸும் விட்னஸ் பண்றாங்க. டாக்டர் பல்ஸே இல்லை, பிபி இல்லை, கிராஃப் எல்லாம் ஒன்றும் இல்லாத இருந்துச்சு, அவருடைய பியூப்பிள்ஸ் டைலேட்டட். உண்மையா இது வந்து ஒரு மிராக்கிள், எங்களுக்கே புரியலைன்னு எல்லா ஸ்டாஃப் நர்சஸும் விட்னஸ் பண்ணினார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நடந்த பிறகு ரெண்டு நாள் கழித்து என் தகப்பனார் ஒரு சாட்சியை சொன்னார். என்னிடத்தில் கேட்டார், எனக்கு என்ன நடந்தது மகளே என்று. அவரே பலவீனத்தோடு இருக்கிறார், அவரிடத்தில் ஏன் நாம் இதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், நீ சொல் என்றார். நடந்ததை சொன்னேன். தகப்பனார் சொன்னார், நான் வலியினால் துடித்த பொழுது நீ ஊசி போட்டாய். கொஞ்ச நேரத்தில் நான் நித்திரை அடைந்தது போல் இருந்தது. வானத்திலிருந்து ரெண்டு தேவ தூதர்கள் இறங்கி வந்ததை நான் பார்த்தேன். என்னை கையை பிடித்து அவர்கள் அழைத்து கொண்டு ஆகாயங்களின் வழியாய் மேலே சென்றார்கள். நான் வெண்ணிறமான ஒரு பெரிய பட்டணத்தை பார்த்தேன். அதன் வாசலிலே ஆண்டவர் இயேசு நின்று கொண்டிருந்தார். அவர் என்னை பார்த்து புன்முறுவலோடு சிரித்தார். நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு பூமியில் என் வேதனைகள் முடிந்து விட்டது என்று நான் ஆண்டவரிடத்தில் வந்துவிட்டேன் என்று மகிழ்ச்சியோடு இருந்த பொழுது ஆண்டவர் சொன்னாராம், மகனே, கீழே உன் மகள் உன் ஜீவனுக்காக போராடி கொண்டிருக்கிறாள். அவளுடைய ஜெபத்தை நான் தள்ள முடியாது. நீ போய் இன்னும் சில காலங்கள் இருந்துவிட்டு வா என்று சொன்னாராம். தகப்பனார் துக்கத்தோடு அந்த வார்த்தைகள் முடிப்பதற்கு முன்பதாகவே தேவதூதர்கள் மறுபடியும் அவரை அழைத்து கொண்டு வந்த பொழுது அவர் சொன்னார், என் ஆவி என் சரீரத்திற்குள் புகுந்து செல்வதை என் கண்களினால் பார்த்தேன் என்று. என் தகப்பனார் ரொம்ப பக்தி உள்ளவரல்ல, ஆனால் மிகவும் ஆண்டவரை நேசிப்பவர்கள். வேதத்தை வாசிப்பார்கள், ஜெபிப்பார்கள். இப்படி சூப்பர் நேச்சுரல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவர்கள் கிடைத்ததே இல்லை. முடிவில் என் தகப்பன் எனக்கு ஒரு காரியத்தை சொன்னார், மகளே, there is a life after death. மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு என்பது நிச்சயம். நான் போய் அந்த பரலோக வாழ்வை பார்த்து விட்டு வந்தேன். நீ ஏன் என்னை அழைத்தாய்? நான் துன்பம் நிறைந்த அந்த வாழ்க்கையை விட்டு அங்கே போயிருப்பேனே. ஆனாலும் நான் வந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. You have to go everywhere and preach that there is a life after death. நீ எல்லா இடத்துக்கும் போய் மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை எல்லாருக்கும் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் பிறகு மூன்று மாதங்கள் தான் உயிரோடு இருந்தார்கள்.
மூன்று மாதங்களுக்குள் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டார்கள். இன்றைக்கு யோசிக்கிறேன், என் தகப்பன் எனக்கு சொன்ன செய்தியைத்தான் இன்றைக்கு உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். There is a life after death. மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த பூமியிலே உங்களுக்கு எல்லாவற்றையும் உயிர்ப்பிப்பார். ஆனால் புவி வாழ்வு முடிந்த பிறகு நீங்கள் உயிரோடு எழும்புவீர்களா, பரலோகம் செல்லுவீர்களா என்பதை இன்றைக்கு தீர்மானியுங்கள். அதற்கு ஒரு தீர்மானத்தை எடுங்கள். ஆண்டவருக்காய் வாழ தீர்மானம் எடுங்கள். வசனத்தின்படி வாழ தீர்மானம் எடுங்கள்.